வணக்கம் நண்பர்களே, மற்றும் ஒரு முக்கியமான தராசு மேடை நிகழ்ச்சியிலே நாம் சந்திக்கின்றோம். இப்பொழுது உலகம் அணு ஆயுத போர் தொடர்பான பெரும் அச்சத்தில் இருக்கிறது. ரஷ்ய அதிபர் புட்டின் குறிப்பிடுகின்றார், 16 நிமிடத்தில் இங்கே நாங்கள் இருக்கின்ற பிரித்தானியாவை அழித்து விடுவோம் என்று. இன்னும் பல நிமிடங்களில் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளை அழித்து விடுவோம் என்று புட்டின் அவருடைய பிரஸ் கான்பரன்ஸில் மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே இங்கே பிரித்தானியாவில் அண்மையில் இராணுவ தளபதி குறிப்பிட்ட ஒரு பேட்டி மிக முக்கியமான பேட்டி. அணு ஆயுதத்தால் பிரித்தானியாவை தாக்க முடியாவிட்டாலும் கூட, அவரும் கூட தாக்க முடியாது என்று உறுதியாக சொல்லவில்லை, முடியாவிட்டாலும் கூட எல்லோரும் மூன்றாவது உலக போருக்கு தயாராக இருங்கள் என்று அவர் குறிப்பிடுகின்றார். ஆனால் மக்கள் எவ்வாறு தயாராக இருப்பது என்று பெரும் அச்சமான சூழ்நிலை. ஸ்வீடன் எப்பொழுதும் நேட்டோவில் இணைந்ததோ அன்றிலிருந்து பிரச்சனை ஆரம்பமாகிவிட்டது. ஸ்வீடன் தற்பொழுது எப்படி அணு ஆயுதம் தாக்கினால் தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், மூன்றாம் உலக யுத்தத்திற்கு எவ்வாறு தங்களை தயாராக்கிக் கொள்ள வேண்டும் என்று இளைஞர்கள் யுவதிகளுக்கு பயிற்சி கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஐரோப்பாவே தற்பொழுது கதி கலங்கி இருக்கிறது. இந்த விடயங்கள் தொடர்பாக இன்று எம் நிலாம்தீன் அவர்களோடு நாம் பேசுவோம். ஆய்வாளர் எம் நிலாம்தீன் அவர்களே, வணக்கம்.
வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து நேயர்களே. அதுவும் ஒரு குறையா போகுது,
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உண்மையில் இப்பொழுது மூன்றாம் உலக போர் அச்சம் இங்கே ஐரோப்பிய நாடுகள், பிரித்தானியா எல்லா இடங்களிலும் ஒரு நீக்கமர நிறைந்திருக்கின்ற ஒரு அச்சமாக இருக்கிறது.
அதையும் சொல்லிக் கொள்வோம்.
இப்பொழுது சிரியாவின் கிளர்ச்சி குழுவினர் நாட்டை கைப்பற்றியுள்ள நிலையானது மூன்றாம் உலக போருக்கான ஒரு ஆரம்பமாக இதை பார்க்கலாமா? அதற்கான வாய்ப்புகள் உள்ளனவா? உலகம் உண்மையிலேயே அச்சத்தில் உறைந்து போயிருக்கிறது மிஸ்டர் நிலாம்தீன்.
உண்மைதான். அதாவது நாங்கள் ஒரு விடயத்தை எமது நேயர்கள் புரிந்து கொள்ள வேணும். சிரியாவின் வீழ்ச்சியால் இது ஒரு மூன்றாம் உலக போரை நாங்கள் நெருங்கவில்லை. உலகப்போர் என்பது அது வேண்டுமா வேண்டாமா என்ற ஒரு தீர்மானத்தை கொண்டு வர வேண்டிய பாரிய பொறுப்பு இஸ்ராயலிடம் இருக்கின்றது. இஸ்ராயல் என்பது ஒரு அகன்ற தேசம் என்ற பார்வையில் Palestine, Syria, Lebanon, Jordan, Iraq, Iran போன்ற நாடுகளை இலக்கு வைத்து பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3 என்ற ஒரு படையெடுப்புக்கான திட்டமாக உள்ளது. அது அநேகமா அந்த பார்ட் 3 என்பது, அதாவது இஸ்ரேலின் இந்த அகன்ற அந்த இஸ்ரேல் என்ற ஒரு பிரதேசம் வருகின்ற போது அது சவுதி அரேபியா கூட டார்கெட் பண்ணி இருக்கின்றது. எனவே நாம் இந்த சிரியாவின் வீழ்ச்சியால் மாத்திரம் ஒரு உலக போருக்கு எதிர்பார்க்கவில்லை. இந்த உலக போர் நீங்கள் சொன்ன ஞாபகம் வருகின்றது. இஸ்ரேல் நாடு கூட மக்கள் எங்கெல்லாம் ஒழித்து விடலாம் என்று அந்த ஒழிக்கலாம் பதுங்கலாம் என்ற ஒரு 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 பயிற்சியை கடந்த வாரம் முதல் வழங்கி வருகின்றது. ஸ்பெயின் மாத்திரமல்ல, அங்க உள்ள ஜோர்ஜியா போன்ற தீவு அந்த நாடுகளிலும் இந்த மாதிரி ஒரு நிலை வருகின்றது. எது எப்படி பார்த்தாலும் நாம் ஒரு மூன்றாம் உலக போருக்கான ஒரு ஒரு அமைப்புக்குள் இருக்கின்றோம் என்பது மட்டும் உண்மை.
ஆனால் இப்பொழுது நீங்கள் குறிப்பிட்டது போல இஸ்ரேலினுடைய இந்த அகண்ட மத்திய கிழக்கு நாடுகள் தொடர்பாக அவர் யுஎன்னில் ஒரு மெப்பை காட்டினார், ஒரு படத்தை காட்டினார். அதற்கு பிறகுதான் ஹமாஸ் மிக உக்கிரமாக மோதத் தொடங்கியது. ஈரான் இஸ்ரேல் மீது மிகவும் அதிகமான ஆத்திரத்தை கொண்டிருந்தது. ஆகவே இதுதான் இஸ்ரேல் தன்னை விரிவாக்கிக் கொள்வதற்கான ஒரு சந்தர்ப்பமாக கருதுகிறதா? இந்த சிரியாவை இப்ப அடித்துக் கொண்டிருக்கிறது.
ஓ உண்மை. இது நாங்கள் இந்த மூன்றாம் உலக போர் அகன்ற இஸ்ரேல் என்று நானும் ஒரு 2-3 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு கட்டுரைகள் இருந்தேன். இஸ்ரவேல் எப்படியாவது ஒரு அகன்ற பிரதேசம் நோக்கிய ஒரு நகரில் தான் இந்த மூன்றாம் உலக போரை நடத்துகின்றது. உண்மைதான். சுமார் அதாவது 6 லட்சம் மக்கள் சிரியாவில் இந்த உள்நாட்டு போரில் கொல்லப்பட்டுள்ளார்கள். 2011ஆம் ஆண்டு முதல் இன்று வரை 13 வருடங்கள் போராட்டம் நடந்துள்ளது. 8 ஆயுத குழுக்கள். இதுல வேடிக்கை என்னவென்றால் குர்து படை, HTS, அதுதான் இப்போது இந்த ஆட்சியை பிடித்திருக்கின்றது. Hayat Tahrir al Sham, ISI, SDF, Syrian Democracy Forces, Al Ahrar al Sham movement, NFZ, National Front of Liberation, NFL, அப்புறம் Nour al Zaki movement, Syrian army. இந்த 8, அதாவது உலகத்திலே இல்லாம இப்ப நாங்கள் இங்க எங்களது வடகிழக்கில் நாங்கள் பல பல TAMIL இயக்கங்களை பார்த்திருந்தோம். அதுல பிளாட், ஈரோஸ், EPRLF, TELO, அது கணக்கு. அந்த மாதிரி ஒரு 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 சிறிய வடகிழக்கு போராட்டத்துக்கு 10 இயக்கம். அதே போன்று ஒரு நாட்டுக்குள்ள 8 இயக்கம் கன்றாய் பிடிச்சவர்கள். அந்த பாருங்க, ஒத்தனை பாத்தீங்கன்னா அந்த கையெல்லாம் படம் கீறி இருப்பாங்க, பச்சை ஊத்தி இருக்கிறாங்க. யாரு முஸ்லீம் யாரு முஸ்லீம் இல்லை அல்லன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனா எல்லாரும் ஆயுதம் வச்சுக்கிறார்கள். தொழுறானா தாடி வைக்கிறான் அது எதுவுமே தெரியாது. சனியன்கள் எல்லோருமே அவனோட கையில சந்தில எல்லாம் பாத்தீங்கன்னா கை சந்துகளில் படம் அடிச்சு அந்த அதே மாதிரி அந்த இத்தாலி நான் அறிந்த வகைக்கு நாம லண்டன்ல பார்த்திருக்கிறேன். இத்தாலியன் தான் மிக அதிகமாக அந்த கை சந்துகளில் படம் பொறுத்திருப்பார்கள், பச்சை குத்துதமும்.
டாட்டூ டாட்டூ டாட்டூ.
எனவே அது அந்த மாதிரி தான் இந்த இருக்கிறாங்க. அங்கு பாருங்கள், 75 வீதமானவர்கள் சன்னி முஸ்லீம், 15 வீதமானவர்கள் ஜியா. எங்க இந்த இந்த இதுல அந்த சிரியாவுல 10 வீதமானவர்கள் தான் கிறிஸ்டியன். அங்கு மதமே இல்லை. என்னுடைய பார்வை அங்க மதமே காணல. எனக்கு ஒரு நண்பர் இருந்தார் கொழும்புலோட சிரியன். அவர் இப்ப கனடாக்கு மூவ் ஆயிட்டார். அவர் நிறைய இதை பத்தி எனக்கு சொல்லியிருக்கிறார். அவர் ஒரு முஸ்லீம் தொழுகையும் நானும் அவரை கொஞ்சம் காணல. நானும் அவர் கூட ஒண்டா சாப்பிட்டுக்கிறோம். மறுநாளில அந்த சவுதி சவுதி ஹோட்டல் நிறைய சாப்பிட்டுக்கிறோம். சாப்பிட போனாலும் கூட நாய் திண்டாலும் தோத்து போவோம். வள்ளைச்சி சாத்து சோப்பட்டை போட்டு பிச்சு வைப்பாரு. நான் திண்டு போட்டு மிஸ்டர் யூசி என்று காட்டுவேன், நான் பாப்பான் பாவி. அப்படி இந்த சிரியன் முஸ்லிம்கள்ல நான் முஸ்லீம் என்று தாடியும் பேரும் இருக்கிய ஒழிய நான் நினைக்கல அவங்க உண்மையான முஸ்லீம் என்று. இந்த 8 படைகளும் 8 பக்கத்தால மோதல், மிக அதிகமான சீரழிவு காரணம் 8 பேரும் மோதல். இப்ப இந்த HT என்ற அணிதான் எடுத்திருக்கிறாங்க. இது எங்க போய் முடியும்னு நாங்க இன்னும் சொல்ல மாட்டோம். ஆனால் அங்கு இன்னும் ஒரு சரியான ஒரு மனித பேரவத்தை நோக்கிய நகர்வு இருக்கின்றது.
இப்ப சிரியாவில் பல போராட்ட குழுக்கள் நிறைந்த போதிலும் ஹயாத் தாஹிர் அல் ஷாம் என்ற ஆயுத குழுதான் சிரியாவை கைப்பற்றியுள்ள நிலையில் இந்த குழுவினர் அறிவித்திருக்கின்றார்கள். அங்கே முக்கியமான மஸ்ஜிதில் சென்று நாங்கள் சிரியாவை கைப்பற்றி விட்டோம் என்று அறிவித்திருக்கின்றார். அல் கொய்தா மற்றும் ISIS உடன் இணைந்த ஆயுத குழுவாக இது சொல்லப்படுகிறதே, இதனுடைய ISISக்கும் ஹயாத் தாஹிர் அல் ஷாமுக்கும் இடையிலான தொடர்பு என்ன?
உண்மைதான். அதாவது ஒரு விடயத்தை நானும் ஒரு வேறொரு ஊடகத்தில் ஒரு 3 ஆண்டுக்கு மேல் சொல்லியிருக்கிறேன். இந்த ISIS இந்த அபுபக்கர் அல் பக்தாதி இவர் உண்மையிலே ஒரு முஸ்லிமே அல்ல. இது அமெரிக்காவால் கொண்டு வரப்பட்ட ஒரு நபர். இப்ப சில TAMIL படங்களை பார்த்திருப்போம், ஒரு தலைவரை ஒழித்து விட்டு ஒரு தலைவரை கொண்டு வரா போல இந்த பக்தாதி என்பவர் ஒரு நான் முஸ்லிம், அவர் ஒரு கிறிஸ்டியன். அவர் வந்துகிட்டு இந்த இவங்களுடைய CIA 2ஆம் கட்ட தலைவர் ஒருவர். அவர் உருவம் மாற்றி, அதாவது இந்த முகம் மாற்றுவது, நம்ம ஊர் காசுல ஒரு 5 லட்சம் காசு இருக்குமெண்டா அந்த அந்த மூஞ்சியை மாற்றி உங்களை மாதிரி நான் வரலாம். அது வந்துட்டு சர்ஜரி பண்ணி வருவாங்க, இது பிளாஸ்டிக் சர்ஜரி. அப்படியாக வந்தவர் தான் இந்த அல் பக்தாதி. அப்ப இது அமெரிக்கா எப்ப சொல்லுது? 2022ஆம் ஆண்டு பிப்ரவரி 4ஆம் தேதி சொல்லுது, சிரியாவில் அல் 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 பக்தாதி கொல்லப்பட்டார் என்று அமெரிக்கா சொல்லுது. அது உண்மையிலே அப்படி ஒன்று அல்ல. அவரை கொண்டு வரப்பட்டார், அவரை ஒழிக்கப்பட்டு மீண்டும் அவர் பழைய நிலைமைக்கு மாறி அவருடைய பழைய வாழ்க்கைக்கு திரும்பி விட்டார். எனவே இந்த ISIS
அப்படியா? இல்ல, என்னன்னா இது ஒரு புதிய விடயமாக இருக்கிறது நீங்கள் சொல்வது. அல் பக்தாதி வந்து ஒரு முஸ்லிம் இல்லை என்றதுக்கு ஆதாரபூர்வமான தகவல்கள் உங்களிடம் இருக்கிறதா?
ஆதாரபூர்வம் சொன்னால் இப்ப அப்படி பண்ண அந்த மூஞ்ச மாத்தி இதெல்லாம் உளவு தகவல் அடிப்படையில் வர்றதுதான். இது வெவ்வேறு நாடுகளிலிருந்து கசியப்பட்ட உண்மை. ஆதாரம் அது நிச்சயமா இல்லை, அவர் முஸ்லீமே இல்லை. அல் பக்தாதி என்பவர் ஒரு பேர் தான், ஒரு பேர் வாங்கிதான் வேணுமென்றால் சுண்ணத்து வைக்கப்பட்டிருக்கலாம். அவர் தாடி வச்சா இப்ப வேறொரு மாற்று மதத்தவர் தாடி வச்சாலும் அவர் முஸ்லீம் ஆக முடியும். எனவே அவர் தொலையெல்லாம் போலாம். இப்ப இங்கேயும் கொழும்புலையும் கூட இந்த இயக்கத்து பொடியுமா நிறைய முஸ்லீம் பேர்ல எல்லாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் ஒரு நீண்ட சரித்திரம். சில விடயங்களுக்கு ஆதாரம் சொல்ல முடியாது. நான் ஒரு ஊடகத்தில இதை தெளிவா சொல்லியிருந்தேன். அந்த மூஞ்சையும் போட்டு போட்ட புடிச்சும் காட்டிருந்தேன். இப்படிதான் அந்த மூஞ்சியை மாறுதான்னு கையில எப்போதைக்கு எனக்கு இல்லை. இன்னொரு சந்தர்ப்பம் வந்தா நாங்கள் தேடி பிடிச்சி மக்களுக்கு காட்டுவோம். பக்தாதி ஒரு முஸ்லிமே கிடையாது. அவர் வந்துட்டு ISI என்று அமெரிக்காவால் உருவாக்கப்பட்ட ஒரு சாமான். அது அதுக்கு இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. எனவே அதன் மறுவடிவம் தான் இந்த HTS. அதை நாங்க சொல்ல வாரோம். ISISI மறைஞ்சு போச்சு. எப்போது 2022ஆம் ஆண்டு ISISI தேவைப்படல. என்னால் அது முஸ்லிம்களை டேமேஜ் ஆக்கணும், முஸ்லிம்களை உலகம் முழுவதும் டேமேஜ் ஆக்கணும், ஆக்கியாச்சு, அழிச்சாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. அதனால் ISIS தேவையே கிடையாது. பக்தாதி என்பவர் அதுல நிறைய அதுக்குரிய செய்தி இருக்குது, உங்களுக்கு தேடி எடுக்கலாம், நெட்டுக்கு போய் தேடி பாருங்கள். பக்தாதி ஒரு முஸ்லிமே கிடையாது. அவர் அமெரிக்காவின் ஒரு CIA உளவாளியில் இரண்டாம் மட்ட தலைவர். அவர் அழகாக செஞ்சிருந்தார். சிரியாவில் ஒரு மோதலை இல்லாத நேரத்திலான் அமெரிக்கா சொல்லிருந்து அவரை சுட்டு போட. அமெரிக்கா ட்ரூப்ஸ் வந்துட்டு ஒரு 900 குரூப்ஸ் தான் அங்க இருக்குது. ஆக 1000க்கு உட்பட்ட ட்ரூப்ஸ். அப்புறம் அங்க சிரியாவுல அமெரிக்கா பெருசா மோதல். அப்ப என்னன்னு இந்த அழிவு வார. எனவே அதுவும் ஒரு கட்டுக்கதை. சோடிக்கப்பட்டு முஸ்லிம்களை டேமேஜ் பண்ண வேண்டும் என்றும் முஸ்லிம்களை மிக அதிகமாக சீரழிக்க வேண்டும் ஒரு திட்டத்தின் அடிப்படையில் இவர் அபுபக்கர் அல் பக்தாதி கொண்டு வரப்பட்டார். அவர் இப்ப தன்னுடைய பழைய சாதாரண வாழ்க்கைக்கு மாறிவிட்டார். அவர் இனி தேவைப்படாது, ISISையும் தேவைப்படாது. புதிதாக இப்போது இந்த சிரியாவில் களம் அமைத்துகின்ற HTS படைதான் இனி IS என்ற போர்வையில் வருவதற்கு மிக அதிக வாய்ப்பு இருக்கும்.
இந்த ISIS அணிக்கும் HTS Hayat Tahrir அல் ஷாமுக்கும் இடையிலான தொடர்பு என்ன?
தொடர்பு என்றால் இவங்க ஆரம்ப காலத்தில் இந்த அணி இந்த HTS என்பது ISIS எல்லாம் உருவாக்கப்பட்ட ஒண்ணு. அது இணைந்துன்னு சொல்றாங்க. இவங்க தான் சீனியரா அவங்க சீனியர் என்றால் இரண்டும் ஒரே டைம்ல அமைக்கப்பட்டிருக்கலாம். இவங்கள் அமெரிக்க ஆதரவு கொண்ட படை. அந்த அமெரிக்க ஆதரவு எங்க வருகின்றது? IS என்றால் அமெரிக்காவின் ஒரு செல்ல பிள்ளை தான், அவங்களால் உருவாக்கப்பட்டதுதான். அந்த அமைப்பிலிருந்து உருவான அந்த போராளி தான் HTS. அப்ப ISI என்ற பேர் தான் மாறிக்க ஒழிய இவங்கட செயல்பாடும் ஆயுதங்களும் மாறாது. நவீன ரக ஆயுதங்கள் வரும். அமெரிக்கா தன்னை தேவைக்கு எப்ப தேவையை பயன்படுத்தும். ISIS என்ற பேர் மட்டுமே மாறிக்க ஒழிய மற்ற ஒன்றுமே மாறவில்லை. நிச்சயமாக அவங்க இதுவர் வந்து ஒரு வேறு விடயமா பார்க்கப்பட்டாலும் மிக விரைவில் அதுக்கான பரிகாரம் கிடைக்க போகின்றது. மக்கள் அதை அறியலாம்.
HTS அணி ஏற்கனவே ISIS அணியோடு இணைந்து செயல்பட்ட நிலையிலே மீண்டும் ISIS அணி வந்து எழுச்சி பெற வாய்ப்பு இருக்குதா? இப்ப சிறிது காலம் அவர் ஒரு பயங்கரவாத தாக்குதல்கள் இல்லாத நிலையிலே மீண்டும் ஒரு அச்சநிலை உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா?
இது அமெரிக்காவின் கையில் இருக்குது. இப்ப HTS என்பது அமெரிக்காவின் அணி ஒன்று, ISIS இல்லை. அதாவது பேர் மட்டும் போட் தான் மாறி இருக்கியா. அந்த போட் அந்த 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 பலகை மாற்றப்பட்டிருக்குது. ISIS இல்லை என்று இப்ப அந்த பேருக்கு தான் HTS வந்திருக்குது. இப்ப அமெரிக்கா அதாவது எங்கேயாவது ஒரு இந்த முஸ்லீம் அணிகள் உதாரணமா ஹிஸ்புல்லா, இந்த முஸ்லீம் அணிகள் வீரியம் பெற்று எழுகின்ற போது இந்த நாங்க சொல்லப்படுகிற இந்த நான் முஸ்லீம் தான். HTS 2 முஸ்லீம் இருந்தா தாடி வச்சு இருந்தாலும் கூட அவங்க எல்லோருமே ISIS பயிற்சி பெற்றவர்கள், 2 பேரும் ஒன்றா இருந்தவர்கள் தான். அதாவது இந்த டெலோ ஃபிளட் எல்லாம் ஒன்றா இருந்து பிரிஞ்சா போலதான். எனவே நிச்சயமாக ISI வராட்டியும் கூட இந்த அமெரிக்கா தன்னுடைய தேவை ஒன்றுக்காக இந்த HTSஐ எந்த ஒரு ரூபத்திலும் எந்த களத்திலும் இத்தாதாரி பாம்புகள் போன்று களமிறக்க வாய்ப்பு இருக்கின்றது. உலகத்தில் ISIS ஒரு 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 பயங்கரவாத இயக்கமாக வஞ்சிக்கப்பட்டாலும் அல்லது அது சொல்லப்பட்டாலும் இப்ப ஒரு புதிய அணி ஒன்று சிரியாவில் உருவாகி இருக்கின்றால் இந்த அணியை அமெரிக்கா தன்னுடைய தேவைக்கு முற்று முழுதாக நிச்சயமாக பாவிக்கத்தான் போகின்றது, பயன்படுத்த போகின்றது. அது பேர் தான் மாறும். அது ISI எடுத்துக்கொள்ளலாம், இல்லை HTS எடுத்துக்கொள்ளலாம், இல்லை இன்னும் ஒரு பேர் கூட உருவாகலாம். எனவே எந்த ரூபத்திலும் இந்த தற்போது சிரியாவை கைப்பற்றுகின்ற படை அணி நிச்சயமாக அமெரிக்காவின் ஒரு கைப்பொம்மையாக ஒரு அணி கிளம்ப போகுது என்று மட்டும் ஒரு
சிறிய உள்நாட்டு போர் என்பது ரஷ்யாவுக்கான தோல்வி என்று பகிரங்கமாக இப்பொழுது தெரிகிறது. பார்க்கும் பொழுது உக்ரைனிலும் ரஷ்யா தோல்வி அடையும் என்று எதிர்பார்க்கலாமா? இப்ப இருக்கிற போக்குல இவ்வாறான ஒரு அழுத்தமான ஒரு தாக்கத்தை உலக நாடுகள் எதிர்நோக்கியுள்ள சூழ்நிலையில் ரஷ்யாவினுடைய இந்த மத்திய கிழக்கு தோல்வி உக்ரைனிலும் இது பிரதிபலிக்குமா?
அது அந்த ரஷ்யா, இது வந்து ரஷ்யாவுக்கு மட்டுமல்ல, ஈரான் மற்றும் பலஸ்தீன் ஹிஸ்புல்லா அணிக்கும் தோல்விதான். ஆனால் உக்ரைன் விடயம் வேறுபட்டது. அங்கு ரஷ்யா வெற்றி பெறும் உக்ரைனை அமெரிக்கா நிச்சயமாக கைவிட்டார். உக்ரைனை அமெரிக்கா கைவிட்ட நிலைதான். எனவே செலன்ஸ்கி அவர்கள் ஒரு வேறு நாட்டுக்கு போய்விடுவார். ஆனால் மோதல் என்று உக்ரைன் படை ரஷ்யாவிடம் சரணடைவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏனெனில் அவங்களுக்கு ஆயுத பலமும் போதாது, ஆட்பலமும் போதாது உக்ரைனை பொறுத்த வரைக்கும். இப்ப கிட்டத்தட்ட 2 லட்சம் 19 வயசு வாலிபர்கள் சிறுவர்கள் அந்த உக்ரைனை விட்டு வெளியேறிவிட்டார்கள். அவர்களை ஜோர்ஜியா ஊடாக படையெடுத்துள்ளார்கள். தாய் தகப்பன் அவங்களை இவரிடங்களுக்கு மாற்றி விட்டார்கள். இதை கூட யுஎன்ஓவில் அன்றைக்கு ஒரு 2-3 தினங்களுக்கு முன்பாக யுஎன்ஓவில் சொல்லப்பட்ட போது ரஷ்யன் தூதர் சிரித்துக் கொண்டார். அதை பார்த்திருக்கலாம். எனவே அங்கு கிட்டத்தட்ட சுமார் 5 லட்சம் சிறுவர்கள், கிட்டத்தட்ட ஒரு 19 வயசு இருவர் இந்த சிறுமிகள், அதாவது வாலிப பெண்கள் எல்லாம் அங்கு நாட்டை விட்டு மாறிவிட்டார்கள். நிச்சயமாக ரஷ்யா கைவிடும் ஒரு நிலை இருக்கின்றது. எனவே உக்ரைன் ரஷ்யாவிடம் விழுவதற்கான வாய்ப்பு மிக அதிகமாக இருக்கு. நாளாந்த 100-150 உக்ரைன் வீரர்கள் ரஷ்யாவிடம் சரண்டர் ஆகின்றார்கள். அண்மையில் ஸ்ரீலங்கன் ஒருவரும், ஒரு சிங்கள பெண் நினைக்கிறேன், அவரும் கூட ரஷ்யன் படையிடம் சரண்டர் ஆனார். எனவே காலப்போக்கில் உக்ரைன் படைகள் நிச்சயமாக ரஷ்யாவிடம் விழுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. ரஷ்யா அங்கு வெற்றி பெற வாய்ப்பு இருக்கின்றது.
இந்த சூழ்நிலையில் இஸ்ரேல் இப்பொழுது சிரிய படைகளினுடைய நிலைகள் மீது மீண்டும் தாக்குதல்களை ஆரம்பித்திருப்பதாக இன்று காலை செய்திகள் வருகின்றன. இப்ப இஸ்ரேல் ஏற்கனவே தாக்குதல் நடத்தி பசார் அல் அசாத்தினுடைய படையினரை பலவீனப்படுத்தி விட்டது. அதற்கு பிறகுதான் கிளர்ச்சியாளர்கள் முன்னேறி கொண்டு சென்றார்கள். இப்பொழுது மீண்டும் தாக்குதல் நடத்துவதன் நோக்கம் என்னவாக இருக்கும்?
அங்கு நான் நினைக்கிறேன் அந்த கோலான் குன்று பகுதியில இப்ப இன்று பகல் 12 மணி, இலங்கை நேரப்படி பகல் 12 மணி மாக்குல கோலான் குன்று அந்த மலை பிரதேசம், அது இந்த கோலான் குன்று போர்டர், அது லெபனான் போர்டர் நினைக்கிறேன். அந்த பகுதியில இப்ப ரஷ்யன் துருப்பு வந்துட்டு, இந்த இவங்களோட இந்த இஸ்ராயல் துருப்பு IDF வந்துருக்கு. IDF வந்து அங்க ஒரு அறிவித்தல் கொடுத்திருக்கிறார்கள், சிரியன் மக்கள் தங்களது வீடுகளை அந்த இடங்களை விட்டு எங்கும் போக வேண்டாம் என்று. அப்ப ஒரு தாக்குதலுக்கு ரெடியாகுது. இப்போ என்னென்றால் சிரியா முற்று முழுதாக எல்லோராலும் கைவிடப்பட்ட ஒரு அணியா, ஒரு நாடாகவே இருக்கின்றது. இப்ப அங்கு தடியெடுத்தவன் வேட்டைக்காரனாகலாம். இப்ப HTS அங்கு நின்றாலும் கூட அது மத்த மத்த அணிகள் யாருக்கு ஆதரவு கொடுக்க போன ஒரு கேள்விக்குறி இருக்கின்றது. அது அமெரிக்கா பின்புலமாக இருப்பதால் மிக அதிகமான தாக்குதல் இந்த 2-3 தினங்களுக்கு நடைபெற்று அநேகமாக சிரியா இஸ்ரேலின் கட்டுப்பாட்டுக்கு வருவதற்கான மிக அதிகமான வாய்ப்பு இருக்கின்றது. அல்லது ஒரு பெரும் பகுதி நிலப்பரப்பையாவது அநேகமாக இஸ்ரேல் பிடித்துக் கொள்ள வாய்ப்பு இருக்கு. என்னால் அது அந்த அகன்ற பிரதேசம் என்று வருகின்ற போது இங்கே அவர்கள் தோல்வி கண்டிருக்கிறார்கள். காசா பகுதிகள் பெரும்பாலும் தோல்வியும் கண்டிருப்பதால் இந்த எடுத்த இந்த திடீர் அட்டாக், அந்த திடீர் அட்டாக்கின் மூலமாக அவர்கள் கொஞ்சமாக ஒரு பெருமளவு நிலத்தையாவது கைப்பற்றி தாங்கள் வெற்றி பெற்றோம் என்று உலகத்துக்கு சொல்லவும் இஸ்ரேல் மக்களுக்கு சொல்லவும் கொஞ்சம் விழுந்து போயிருக்கின்ற மக்களை ஒரு புத்துணர்ச்சி பூர்வமாக அந்த வாய்ப்பாக அதை இஸ்ரேல் பயன்படுத்திக் கொள்ளலாம் மிக அதிகமாக.
இப்ப சிரியாவினுடைய உள்நாட்டு விஷயத்திலே ரஷ்யா தலையிடாது என்று புட்டினும் அமெரிக்க அதிபராக தெரிவு செய்யப்பட்டுள்ள ட்ரம்பும் தனித்தனியாக கருத்து வெளியிட்டிருக்கின்றார்கள். இது என்ன விடயம்? இது ரஷ்யா ஒரு பக்கம் தன்னுடைய ஆயுத கிடங்கை சிரியாவில் வைத்திருந்தது, மத்திய கிழக்கை கட்டுப்படுத்துவதற்காக வைத்திருந்தது. ஆனால் இப்பொழுது அது பெரும் சிக்கலில் மாறிவிட்டது. ஆனால் அதிபர் ட்ரம்பும் சொல்றார், நாங்கள் வந்து சிரியா விஷயத்தில் தலையிட மாட்டோம் என்று. புட்டினும் சொல்றார் தலையிட மாட்டோம் என்று. இது என்ன விடயத்தை உணர்த்துகிறது?
ரஷ்யா தனது தோல்வியுடன் அடங்கிவிடலாம். என்ன நாங்க தோத்து போய்த்தாங்க, இனி எதிலுமே எந்த ஒரு உறவும் இல்லை, அவருக்கு ஒரு அசைலம், அவருக்கு ஒரு அடைக்கலம் கொடுத்து விட்டோம், ஒரு பாவ மன்னிப்பு தேடி விட்டோம். ஆனால் அமெரிக்கா அப்படி இல்லையே, அவர்கள் பிள்ளையும் கிள்ளி தொட்டிலையும் ஆட்டுவார்கள். அதனால் இஸ்ரேலுக்கு வெள்ளை பொஸ்பரஸ் குண்டுகள் அநேகமாக கொடுக்கலாம். இஸ்ரேலுக்கு கொடுத்து எஞ்சியுள்ள சிரியா மக்களையும் அழிக்கும் ஒரு படலத்தை ஆரம்பிக்கலாம், ஆரம்பமாகலாம். அதன் முதல் கட்டமாக தான் நாங்கள் ஏற்கனவே சொன்னது போன்று இன்று இலங்கை நேரப்படி பகல் 12 மணி தாண்டி சிரியாவின் கோலான் மலை பகுதியில் IDF தரை வழியாக குவிக்கப்பட்டு சிறிய மக்களை வீடுகளுக்கு முடங்குமாறு உத்தரவு கொடுக்கப்பட்டுள்ளது. காசா போன்று அங்கு ஒரு மனித பேரவலை நடைபெறும் வாய்ப்பு மிக அதிகமாக இருக்கின்றது. எனவே நிச்சயமாக இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் அது அடங்க போவதும் அல்ல. எனவே அமெரிக்கா சொல்லுவது பச்சை பொய்யானதான். ரம்மும் ஒரு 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 ரத்த முறை பிடித்தவர் தான் அலைகின்றார். பைடனை போல் அல்லாமல் அவரும் யுத்தத்துக்கு தயாராகின்றார். எனவே நிச்சயமாக அமெரிக்கர் அவர் ரம் சொல்வது பொய்யாகத்தான் பார்க்கின்றோம். அது உலகத்தை திசை திருப்பதற்காக நாங்கள் தலையிட மாட்டோம் என்று அவங்க நேர வராவிட்டாலும் கூட இஸ்ரேல் படைகளுக்கு மனித பேரழிவை ஏற்படுத்தக்கூடிய பல வகையான குண்டுகளை கொடுத்து காசா நிலை போன்று குழந்தைகள், பெண்கள் என்று அழிப்பதற்கான மிக அதிகமான வாய்ப்பு இருக்கிறது. இந்த வாரத்துக்குள் நாம் அதை எதிர்பார்க்கலாம் அநேகமாக.
எங்கேயோ இருக்கின்ற ரஷ்யா சிரியா மீது ஆதிக்கம் செலுத்தி அசாதினுடைய அன்பை பெற்று ரஷ்ய அதிபர் புட்டின் சிரிய அரசுக்கு ஆதரவு தெரிவித்து பெருமளவு ஆயுதங்களை அங்கு கொண்டு வந்து, அது மட்டுமல்ல மத்திய கிழக்கை கட்டுப்படுத்துவதற்கு ரஷ்யா நினைத்தது சிரியாவின் ஊடாக, வேறு எங்கேயுமே இல்லை, ரஷ்யாவுக்கு சிரியாதான் ஆதரவாக இருந்தது. ஆனால் இப்பொழுது சிரியாவினுடைய இந்த தோல்வி, ஆயுத விநியோகம் செய்த சிரியா ரஷ்யாவுக்கு பெரிய ஒரு பின்னடைவாக இருக்கிறதா? அதனுடைய பின்னணி என்ன? உண்மையா சிரியாவை ரஷ்யா தன் மீது ஆதிக்கம் செலுத்துவதற்காக கொண்டு வந்த நோக்கம் நிறைவேறவில்லை என்ற கவலையில் ரஷ்யா இருக்குமா?
ஓ, அது ஒன்று. அதாவது இப்ப என்ன அந்த மிடில் ஈஸ்ட்ல வந்துகிட்டு யுஎஸ் பேஸ் மிடில் ஈஸ்ட்ல அமெரிக்கா பெரும் தளங்களை அமைத்திருக்கின்றது. Saudi Arabia, Kuwait, Bahrain, Qatar, Iran, மன்னிக்கவும் ஈராக், ஜோர்டான், சிரியா, இங்கெல்லாம் ஒரு 45,000 அந்த படைகளை கொண்டு குவிச்சு வச்சிருக்கு. அதுலேயும் மிக அதிகமாக ஒரு 2700 படைகளை கொண்டு பிரின்ஸ் சுல்தான் ஏர்பேஸ் வச்சு சவுதி அரேபியா. இவைகளை ஒப்பிடும்போது ரஷ்யாவுக்கு மிடில் ஈஸ்ட்ல ஒரு பேஸ் ஒன்று இல்லை தானே. அது அப்போதான் அசாட் அவர்கள் புடினிடம் ஒரு உதவி கோரியிருந்தார். மிடில் ஈஸ்ட்ல ஒரு பேஸ் ஒன்றை எதிர்பார்த்த புடினுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக பார்த்தார். அப்ப ரஷ்யா சிரியாவுக்கான தூரம் என்பது சுமார் 6540 கிலோமீட்டர் தூரம். உக்ரைனை கடல் வழியாக கடந்து டர்க்கி வழியாக சிரியாவுக்கு பிளாக் கடல் எல்லைகளில் ஒரு சிறந்த பேஸாகத்தான் அது எப்பயுமே ரஷ்யா பார்த்தது. அதாவது இந்த மெடிடேரியன் கடலில் ரஷ்யாவுக்கு தனது நேவிகளை நிறுத்த ஒரு நல்ல ஒரு இடமாகத்தான் அது பார்த்தது. அதற்கான வாய்ப்பாகத்தான் அதை வந்துட்டு சிரியாவை மிக அதிகமாக பாய்த்தது. ஆனால் இப்படி இப்படி விழும்புன்னு எதிர்பார்க்கலாம். இப்பொழுது அவங்களுடைய படையெல்லாம் அள்ளிக்கிட்டு போற அளவுக்கு தான் அவங்க வந்திருக்கிறாங்க. எனவே அதுக்கு ஒரு பேஸ் இல்லை. மிடில் ஈஸ்ட்ல சொல்ல போனா ரஷ்யாவுக்கான ஒரு பேஸே கிடையாது. அந்த பேஸை கொண்டு வர வேண்டும் என்றால் சிரியாவை வந்து உதவி கேட்டவுடன் தனக்கு அந்த வாய்ப்பாக பயன்படுத்திக் கொண்டார். அதாவது இந்த யுத்த மேகங்கள் சூழ்ந்திருக்கின்ற போது சிரியா தனக்கான இந்த மெடிடேரியன் சீல மிக அதிகமான ஒரு பேஸ் ஒன்று எதிர்பார்த்துச்சு, யாரா கொடுப்பான்னு. அந்த ஒரு நேரத்தில தான் இவர் இந்த ஓடி போனவர் மாஸ்கோவில தஞ்சமடைந்துகிற அசாட் என்பவர் உதவி கேட்ட போது இந்த பேஸை சிரியாவுக்குள் அமைத்து இப்பொழுது ஒரு நினைக்கிற ஒரு 900 பேஸை கொண்டு வச்சிருக்காரு. ஒன்பது ஒரு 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 900 ஒரு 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 900 ரூபாய் கொண்டு வச்சு அழகா இருக்கிறாங்க. இப்ப கடைசியா மிஞ்சி இல்லையா நான் பார்க்கணும்.
ஆனால் இப்ப ஈரானும் ரஷ்யாவும் நல்ல நட்பு நாடுகளாகத்தானே இருக்கின்றன. ஈரானிட்ட அணு ஆயுதம் இருக்கு, ரஷ்யாவிட்ட அணு ஆயுதம் இருக்குது. ஆகவே இப்ப ஈரானுக்கு ஒரு பிரச்சனை என்று வரும்பொழுது ரஷ்யாவும் உதவி செய்யும். ரஷ்யாவுக்கு ஒரு பிரச்சனை வரும்பொழுது இப்பொழுது ஈரானும் அதிகமாக ட்ரோன்களை அனுப்பி உதவி செய்கிறது. ஆகவே இதுவும் மத்திய கிழக்கில் ஒரு பெரிய தாக்கம் செலுத்தும் தானே.
அது தாக்கம் செலுத்தக்கூடிய வாய்ப்பு. இப்ப சிரியாவில பெருசா தங்கி இருக்குல்ல. சிரியாவை கைவிடுவதற்கான முதல் காரணம் அவங்களுக்கு அதாவது இந்த பொருளாதார இந்த யுத்தம், இப்பொழுது நடக்கிற யுத்தம், யுக்ரைன் யுத்தம், INDIA ல காசா யுத்தம் என்பது பொருளாதாரத்தில் உலகம் முழுவதும் அடிபட்டு இருக்குது. அப்ப அமெரிக்க நேச நாடுகள் என்பது அதன் நேச நாடுகளும் அடிபட்டு இருக்குது. இங்கே மிடில் ஈஸ்ட்ல சவுதி மத்த நாடுகளை தவிர இந்த அமெரிக்காவுக்கு ஆதரவு கொடுத்த அத்தனை நாடுகளும் அப்ப நிதியில மிகவும் பற்றாக்குறை கண்டது. ரஷ்யாவோட வளமும் அப்படியே இறுகி போனால், இது இப்படியே தொடர்ந்தால் யுக்ரைன்ல இவர் தோல்வி அடையக்கூடிய நிலை வந்துருச்சு. இப்ப இவர் சிரியாவையும் கைவிடாமல் அங்கேயும் பிடிச்சிக்கிருந்தால் யுக்ரைன்ல இருந்து தோல்வி பெறக்கூடிய நிலையிலிருந்து வெற்றி அதுல இருந்து மீள வேணுமானால் சிரியாவை கைவிட்டு ஆகணும். இப்ப சிரியாவை கைவிட்டா ஈரானும் அதுல தங்கி இருந்துச்சு. இப்ப ஈரானுக்குள்ளேயும் கொஞ்சம் பணப்பட்டுவாடா நெருக்கமா இருக்குது. உலகம் முழுவதும் நிதி நெருக்கடி வருகின்றது. இப்படியே இது போனால் இன்னும் இந்த பொருளாதார நெருக்கடி உலகம் முழுவதும் வானை தொடும் அளவுக்கு அசரலாம், உயரலாம். எனவே அந்த ஒரு அச்சம் காணப்பதான் சிரியாவை எல்லோரும் கைவிட வேண்டிய நிர்பந்தம் வந்திருக்குது. இப்ப ட்ரோன்ஸ் மூலமாக ஈரான் எந்த அளவுக்கு தாக்கு பிடிக்குமா நான் அறியேன். ஆனா சிரியாவை இஸ்ரேல் வந்து தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தால் உலகத்தில் மிக அதிகமான பண நெருக்கடி நிலவரத்துக்கு மிக அதிக வாய்ப்பு இருக்கு.
போக்குவரத்து, கப்பல் போக்குவரத்து மிகப்பெரிய சிக்கலில் இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் இஸ்ரேல் தொடர்ச்சியாக மத்திய கிழக்கு விஸ்தீரணத்தை ஆரம்பித்தால் இது ஒரு பெரும் நெருக்கடியாக மாறும் இல்லையா? மீண்டும் மீண்டும் இப்ப விலைகள் அதிகரிக்கும், பொருளாதார பிரச்சனைகள் வரும், இப்பொழுதே தாங்க முடியாமல் இருக்கு.
ஆமா, நிச்சயமாக நிச்சயமா நிச்சயமா. ஏனெனில் இப்பவே தாங்க முடியலைங்கின்ற போது இப்ப மற்ற இரண்டாம் உலக நாடு, இப்ப முதலாம் உலக நாடே நெருக்கடிக்கு சிக்கின்ற போது இந்த முன்னேறி வருகின்ற இரண்டாம் உலக நாடுகள் கூட பெரும் பாதிப்படையும். ஆயுதங்கள் எல்லாம் முடிவுற பொருள் கடைசியில் ஆளாள கடைசிக்கு சாக வேண்டி வரும் இல்லையா? எனவே அந்த ஒரு நிலையிலும் தப்பிக்கணும், ரஷ்யா தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேணும். அப்ப ரஷ்யா பாதுகாத்துக் கொள்ள வேணும்னா வளைகுடா முற்று முழுதா விட்டுறணும். இப்ப புல்லா விட்டாச்சு. இப்ப அசாட் ஓடி போனத்தோட ரஷ்யா சிரியாவில இருந்து இல்லை. ஆனால் இஸ்ரேல் சிரியாவை தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தால் மற்ற வளர்ச்சியுள்ள லெபனான் மற்ற நாடுகள் எல்லாம் அச்சப்படும். அப்ப அச்சப்பட்டு அந்த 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 அவனோட அகன்ற இஸ்ரேல் பிரதேசத்துல முதலாவது வெற்றியா பார்க்கலாம். வெற்றியா பார்த்தால் ஈரானுக்கு அச்சம் எடுக்கும் நிச்சயமாக. அடுத்த அடி ஈரான் தான். இப்ப ஈரானை கூட இப்படியான ஒரு நெருக்கடி வருகின்ற போது ரஷ்யா தன்னை பாதுகொள்ள பார்க்குமே ஒழிய ஈரானை பற்றி அணைச்சி வச்சுக்கிட்டு பாதுகாக்கிற போது கஷ்டமா இருக்கும். இப்ப ஓரொன்று வருகின்ற யுத்தம், மூன்றாம் உலக யுத்தம் ஒன்று வருகின்ற போது ஓரளவு தானே ரஷ்யா இவங்களுக்கு கொடுக்கும், ஆயுதங்களை கொடுக்கும். எவ்வளவுதான் பணம் இருந்தாலும் ஆயுதம் தேவைப்படும். அப்ப தன்னை பாதுகாத்துக் கொள்ள ரஷ்யா பாதுகாத்துக் கொள்ள பார்க்குமே ஒழிய மத்த மத்த நாடுகளை கை கொடுப்பது என்பது முடியாத காரணம். அவங்க அவங்க அதாவது சொந்த கால நிக்க பார்க்கலாம்.
இந்த மாதிரி யுத்தம் ஒன்று, இப்ப மூன்றாம் உலக போர் ஒன்று வருகின்ற போது யாரும் யாரிலையும் தங்கியிருக்க முடியாது. இஸ்ரேல் அமெரிக்கா ஒரே கூட்டாளி என்பது அது ஓகே. மற்ற ஈரான் போன்ற நாடுகள் கடல் கடந்து ஆகாய மார்க்கம் கடந்து வருகின்ற போது அது மிகப்பெரிய பின்னடைவை ஈரான் சந்திக்கும். சில வேளை ஈரானின் வீழ்ச்சிக்கும் அது பாதகமா வரலாம். இப்ப நிறைய முஸ்லிம்கள் என் மீது அம்படிப்பாங்க, நீ என்னப்பா முஸ்லீம் நாடு தோக்க போது அம்பாய், உள்ளத்தை உள்ளபடி சொல்ல போனா என்னங்க முஸ்லீம் நாடு TAMILNADU அங்க போறீங்க. எனவே இந்த மாதிரி இது நல்லா ஆராய்ஞ்சு பாருங்க, சொல்றது பொய்யா மெய்யான்னு பாருங்க. ஆகாய மார்க்கமும் கடல் மார்க்கமும் சுமார் 6540-50 கிலோமீட்டர் தாண்டி வரும்போது அவன் வாய் சும்மா இருப்பானா? அவன் நேச நாட்டு வச்சு அடிப்பான்ல. எனவே டர்க்கி கூட மாறலாம், ஜோர்தான்ல கூட நிலைக்கலாம். எனவே யுத்தம் என்று வருகின்ற போது யாரும் யாரையும் நம்பியிருக்க முடியும். இப்ப கடல்ல நாங்க தாழுகின்ற போது யாரும் யாரையும் நம்ப இயலாது. ஒரு துரும்பு கிடைத்தால் அவன் தப்பத்தான் பார்ப்பான். அவன் தாழப்புறான் இல்ல, கப்பல் தாழ போகுது, அவன் தாழப்படுறான் என்றால் ஏதாவது கடல் ஓரத்துல இருந்து மிதந்து வருகின்ற ஒரு இலையாவது பிடிச்சி தப்பலாமான்னா உசிர் தப்பலாமான்னு தான் பாப்பானே ஒழிய நீங்க வெறும் வரையும் பார்த்து கொண்டிருக்கல. எனவே இந்த மூன்றாம் உலக யுத்தம் என்று வருகின்ற போது அவன் வந்து காப்பாற்றுவான், இவன் காப்பாற்றுவதெல்லாம் கற்பனையை ஒழிய இருக்கின்ற ஆயுதங்களை வச்சுக்கிட்டு புத்திசாலித்தனமாக அவங்க அவங்களை காப்பாற்றிக் கொள்ளலாமே ஒழிய நாடுகள் வந்து காப்பது என்பது பச்சை பொய்யாகத்தான் இருக்கும். அது எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். இப்ப ஈரானுக்கு ஈரான் மீது இஸ்ரேல் அடித்தால் அவன் வருவான் இவன் வருவான் எல்லாம் நான் நினைக்கல. அவ்வளவு தூரம் அது எவ்வளவு தூரம் படையெடுக்கும் அவங்க எல்லாம் பணத்துக்கு அன்புக்கு அவரிலேயே தன்னை பாதுகாக்கணும், பணப்பட்டுவாடா சப்ளைக்காக தான் வருவாங்க. யுத்தம் சூடு பிடிக்கின்ற போது நாடுகள் எல்லாம் துண்டிக்கப்பட்டுவிடும். யுத்தம் சூடு பிடித்தால் ஆகாய மார்க்கமாக தரை மார்க்கமாக கம்யூனிகேஷன் எல்லாம் அப்படியே துண்டு விழுந்து. என்ன ரஷ்யா, அதை நாங்க அடுத்த ஆய்வில் சொல்ல போறோம். ரஷ்யா மிக முக்கியமான ஒரு செய்மதி சேட்டலைட் அனுப்பி உலகமே அஞ்சுது. ஒரு 3 நாள் தான். எனவே அதை பத்தி நாங்க பிறகு சொல்லுவோம். இந்த மாதிரி யுத்தங்கள் வருகின்ற போது நிச்சயமாக நாடுகளின் தொடர்புகள் துண்டிக்கப்படுமானால் அவங்க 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 அவங்கள பாதுகாக்க வேண்டி வரும். முதல் முதல் கம்யூனிகேஷன் அடிப்பாங்களே, ராடாரு தான் முதல் அடிபொழி. எல்லா நாட்டுக்கும் யுத்தம் என்று வருகின்ற போது அவங்களோட கம்யூனிகேஷன் தான் முதல் தாக்குதல் நடக்கும். அப்ப அது எங்கெங்கன்னு ஒவ்வொரு நாடும் டார்கெட் பண்ணிருக்கும். இப்ப INDIA வை எடுத்துக்கொண்டால் இலங்கைக்குள்ளிருந்து யார் யாருக்கு என்ன போகுதுன்னு அவங்க ஒரு பார்த்து வச்சிருக்கீங்க. முதல் அடி அதுக்குத்தானே இருக்கும். எனவே அதையெல்லாம் நாங்க உற்று நோக்குமானால் நாடுகள் துண்டிக்கப்பட்டு நாடுகள் தனிமைப்படுத்தப்படும்.
அணு ஆயுத உலக யுத்தம் வருமா என்பது தொடர்பாக நாம் உரையாடி கொண்டிருக்கின்றோம். அடுத்த பகுதியில் இன்னும் விரிவாக நாம் உரையாடுவோம். இப்பொழுது முதலாம் பகுதி நிறைவு பெறுகிறது. இரண்டாம் பகுதியிலே நாம் சந்திப்போம். வணக்கம்.